பச்சை கலர்ல அருவி திருநெல்வேலி ராமயாம்பட்டியில பச்சை கலர்ல அருவி அப்படி இல்லைங்க பாதாள சாக்கடைகள் அனைத்தும் ராமயாம்பட்டியில டம்ப் பண்றாங்க அதுல இருந்து சுத்திகரிப்பு பண்ணி வெளியில வர்றான் பாருங்க எப்படின்னு பச்சை கலர்ல ஆசிட் மாதிரி மக்கள் அதாவது ராமயாம்பட்டி குளத்துல வந்து கலக்குது இதுல இருந்து எட்டு குளம் போய் சிவலரி பக்கத்துல தாமரபரணியும் கலக்குது இதுதான் இந்த நிலைமை பாருங்க எப்படி இருக்கு இது எந்த விதமான இல்ல சுத்திகரிப்பு பண்ணியே இவ்வளவு லெவல் தானா இது மாநகராட்சி என்ன செய்ய போகுது தாமரம் ஆத்துல சின்ன சின்ன சாக்கடைகளை கலந்து போட்டோ போட்டு சின்ன சின்ன நடவடிக்கை எடுத்து அரசு அதாவது பாதாள சாக்கடைக்கு பிரத்தியோகமா ராமயாம்பட்டியில பல ஏக்கர் கணக்கில் வச்சு சுத்திகரிப்பு பண்ணி தான் நாங்க அந்த தண்ணீரை வெளியில விடுறோம் சொன்னாங்க இன்னைக்கு பாருங்க அந்த தண்ணீரை நீங்க யாராவது குடிப்பீங்களா அந்த தண்ணியை அல்லது இந்த இதுல சரியான நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் தினந்தோறும் இந்த தண்ணீரை குடிக்க தயாரா உங்க குழந்தைகள் குடிக்க தயாராகலா அப்புறம் திருநெல்வேலி மக்களும் ராமியாம்பட்டி மக்களும் சிவலப்பேரி மக்களும் ஏன் இந்த தண்ணியை குடிக்கணும் அவங்களுக்கு மட்டும் என்ன தப்பா ஓட்டு போட்டது தப்பா இதை யாருமே கேட்க மாட்டேங்களா இந்த இடத்தை பார்க்குன்னா பாருங்க ஒரு பெரிய காட்டை தாண்டிதான் நான் வந்திருக்கேன் இங்க ஆள் நடமாட்டமே கிடையாது ஒரு கிலோமீட்டர் நடந்து தான் நான் அந்த இடத்த கண்டுபிடிக்காட்டிலிருந்து வெளியேறுகின்ற தண்ணீர் சுத்தமான சொல்லியிருக்காங்க அதாவது பாதாள சாக்கடல இருந்து பாருங்க நிலைமை இதை யார் காக்க போறீங்க எல்லா மக்களும் எல்லாருக்கும் அனுப்புங்க உங்க எம்எல்ஏ கோட்டு கேளுங்க ஐயா இப்படி பாதாள சாக்கடை வந்து ஊரை சுத்தம் பண்ண போறீங்க அசுத்த தண்ணீர் தான் விடுறீங்கன்னு கேளுங்க உங்க எம்பிய கேளுங்க இன்று அரசு செய்வர்கிட்ட அனுப்புங்க இந்த நிலைமையில இருக்குது இந்த ஊரை எப்படி திருநெல்வேலியில நாலு மாவட்டத்தை காப்பாற்ற போறீங்க எம்எல்ஏ இருக்கிறீங்க மூணு எம்பி இருக்கிறீங்க தயவு செய்து திருநெல்வேலி மக்களை காப்பாத்துங்க தண்ணி தண்ணீரே இப்படி பச்சை கலரில் கெமிக்கல் மாதிரி நுரையோட இருந்ததுன்னா மக்கள் நிலைமை என்ன இதுதான் தாமிரபரணியில கிடக்கு இதைதான் சுத்தம் பண்ணி நாலு மாவட்டத்தும் கொடுத்துட்டு இருக்காங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த இடத்த வந்து பார்க்கணும் கமிஷனர் வந்து பார்க்கணும் பொதுமக்கள் ஒவ்வொருத்தரும் டூருக்கு போவாதீங்க ராமயன்பட்டியில சுத்திகரிப்பு மையத்துக்கு பின்னாடி தான் இருக்கு ராமயன்பட்டி குளத்துக்கு உங்களுக்கு நேரடி கலா ஆய்வு நவம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி தான் நான் கொடுத்திருக்கிறேன் தயவு செய்து நடவடிக்கை எடுங்க எல்லாரும் இதை பாக்குற எல்லாருமே உங்களுக்கு தெரிந்த அன்பர்கள் சொந்தக்காரங்க காலேஜ் படிக்கிற இளைஞர்கள் அதிகாரிகள் வக்கீல்கள் ஜட்ஜுகள் எல்லாருக்கும் அனுப்புங்க தயவு செய்து அனுப்புங்க நல்ல தீர்வு வரணும்